Valliyin Velan serial இப்போ முடிவுக்கு வரப்போற நிலையில வள்ளி கேரக்டர்ல நடிக்கிற நடிகை ஸ்ரேயா அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ரஞ்சனி சீரியல், விஜய் டிவில சரண்யாவுடைய வைதேகி காத்திருந்தாள் சீரியல், அந்த வரிசையில இப்போ ஜீ தமிழ்ல ரொம்ப கம்மியான எபிசோட்ல டெலிகாஸ்ட் ஆகி முடிய போற சீரியல் தான் வள்ளியின் வேலன். பிரைம் டைம்ல ஒரு சீரியல் குறைஞ்சது ஐநூறு எபிசோடுக்கு மேல போகும். ஆனா இந்த சீரியல் தான் ரொம்ப கம்மியா இருநூற்றி ஐம்பது எபிசோட்குள்ள டெலிகாஸ்ட் ஆகி கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரப்போகுது. இதுக்கான காரணம் கொஞ்ச நாளாவே இந்த சீரியலுக்கு கம்மியான டிஆர்பி ரேட்டிங்ஸ் தான் கிடைச்சிட்டு வரனால இந்த சீரியல் இப்போ முடிவுக்கு கொண்டு வர போறாங்களாம். இந்த நிலையில சீரியல்ல நடிச்ச எல்லோரும் சீரியலை பத்தின சில மறக்க முடியாத விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில இந்த சீரியல்ல மெயின் ஹீரோயினா ஆக்ட் பண்ற நடிகை ஸ்ரேயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வள்ளியின் வேலன் சீரியல் முடிய போறதுனால அதை நினைச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நானும் சித்துவும் நடிக்கிறதுனால கண்டிப்பா இந்த சீரியல் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நினைச்சோம். ஆனா நடந்தது வேற, அப்படியே ஆப்போசிட்டா நடந்துடுச்சு. எங்க சீரியலோட கதை நல்லா இருந்தாலும் டிஆர்பி ரேட்டிங்ஸ் சரியா எடுக்கிறது இல்ல. அதனாலதான் ஐநூறு எபிசோட் கூட போகாம எங்க சீரியலை இவ்ளோ சீக்கிரம் முடிக்க போறாங்க. பொதுவா பிரைம் டைம் சீரியல் குறைஞ்சது ஆயிரம் எபிசோட தாண்டி போகும். ஆனா இப்பெல்லாம் டிஆர்பி சரியா எடுக்கலனும் சீரியல் நல்லா போகலனும் சொல்லி சீக்கிரமா சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. ஃபேன்ஸ் எல்லாரும் சீரியலை முடிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட கேக்குறாங்க. எனக்குமே சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. ஆனா என்ன பண்றது, அவங்க முடிக்க சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மட்டும் தான் எங்களால கேட்க முடியும். இது எனக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாவே போச்சு. இந்த சீரியல் மூலியமா நான் நிறைய பாடத்தை கத்துக்கிட்டேன். இந்த சீரியல் எனக்கு மறக்க முடியாத பல விஷயங்களை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு நீங்க கொடுத்த சப்போர்ட்ன்றத கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒண்ணு. உங்க அன்புக்கு நான் என்னைக்குமே நன்றியோட இருப்பேன். அதே மாதிரி எங்க சீரியலுக்காக நடந்ததை ஏத்துக்கவே முடியாத ஒரு துரோகம். மேலும் எனக்கு அடுத்த ப்ராஜெக்ட் கிடைச்சா கண்டிப்பா உங்க எல்லோருக்கும் பிடிச்ச மாதிரி என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஸ்ரேயா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.